ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். JK உலக அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். அனைவரும் கிறிஸ்மஸை சிறப்பாக கொண்டாடி இருப்பீர்கள். நியூ இயர் நெருங்கி கொண்டிருக்கிறது. நேற்று சாட்டர்டே, இன்றைக்கி சண்டே. எல்லாரும் ஷாப்பிங் செய்பவர்கள் செய்திருப்பீர்கள். புதிதாக துணிமணி எடுப்பவர்கள் எடுத்திருப்பீர்கள். அஹ், எல்லாம் ஹாப்பியாக வரும் வருடம் எல்லோருக்கும் எல்லாம் எல்லா வளமும் பெற்று எல்லா செல்வங்களும் பெற்று அஹ், எந்த குறையும் இல்லாமல் எல்லோரும் நல்லாக இருக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் வேண்டிக் கொள்வோம். அஹ், மற்றபடி இந்த இந்த நெருங்கி கொண்டிருக்கிறது நியூ இயர். இதில் வந்து அஹ், வெளியே செல்பவர்கள் அஹ், கூட்டங்கள் அதிகமாக இடங்களுக்கு செல்ல வேண்டிய அஹ், நேரம் இது. எல்லோரும் கவனமாக பணம், நகை, குழந்தைகள், அஹ், மற்ற வயதானவர்கள் அனைவரையும் சேஃபாக கொண்டு வந்து வீடு சேர்க்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். கவனம் முக்கியம். முன்பே யோசியுங்கள், பின்னடி யோசித்து பிரயோஜனமில்லை. நன்றி.